எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல நம்முடைய வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேற விளக்கேற்றும் பொழுது என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்ற தகவல்களை பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வீடாக இருந்தாலும் சரி, கோவிலாக இருந்தாலும் சரி, நாம் சாதாரணமாக செய்யும் பிரார்த்தனைகளை விட தெய்வத்தின் முன்பு விளக்கேற்றி வைத்து செய்யும் பிரார்த்தனைக்கு ஆற்றல்கள் அதிகம்னு சொல்லுவாங்க. நாம் ஏற்றும் விளக்கின் சுடரில் நம்முடைய குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தை எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டு விளக்கேற்றி நாம பிரார்த்தனை செய்யும் பொழுது நம்முடைய வீட்டில் தெய்வங்கள் எழுந்தருளி நிச்சயமாக நமக்கு அருள் ஆசிகளை வழங்குவாங்க. நம்முடைய வேண்டுதலும் இதனால விரைவாக நிறைவேறும். நம்முடைய வீடுகளில் எல்லோருமே காலை மாலை என இரண்டு வேளைகளிலும் நம்முடைய பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரங்களே சொல்லுது. இறைவனை ஜோதி வடிவமாக வழிபாடு செய்வது ஒரு விதமான வழிபாட்டு முறை. நம் அனைவருக்கும் ஏதோ ஒரு வேண்டுதல், இறைவனிடம் வைக்க வேண்டிய கோரிக்கை என்று ஏதாவது ஒன்று கட்டாயமாக இருக்கும். அந்த வேண்டுதல் விரைவில் நிறைவேற வேணும்னா விளக்கேற்றும் பொழுது என்ன செய்ய வேண்டும் என்பதை இப்ப பார்க்கலாம். காலையில், அதுவும் பிரம்ம முகூர்த்த வேளையில் வீட்டில் விளக்கேற்றி மனம் கமழும் சாம்பிராணி போடுவது லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும். பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த வேளையில் நாம் செய்யும் வழிபாடு பல மடங்கு பலனை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் மங்களகரமாக வாசல் தெளித்து அரிசி மாவால் கோலம் போட்டு வீட்டின் நிலை வாசலிலும் பூஜை அறையிலும் விளக்கேற்றி வைப்பது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை அழிப்பதோடு தெய்வீக தன்மையை நிச்சயமாக கொண்டு வரும். வீட்டுல மத்தவங்க தூங்கிக்கிட்டு இருந்தாலும் விளக்கேற்றி தாராளமாக வழிபாடு செய்யலாம் பிரம்ம முகூர்த்த வேளையில். பிரம்ம முகூர்த்த வேளையில் விளக்கேற்ற முடியலனா கூட குறைந்தபட்சம் காலை 6 மணிக்கு முன்பாக விளக்கேற்றுவதே நல்லது. பஞ்சு திரி அல்லது தாமரை தண்டு திரியால் விளக்கேற்றுவது இன்னும் சிறப்பானது. ஒரு திரியால் விளக்கேற்றவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால 2 திரிகளை ஒன்றாக திரித்து தான் விளக்கும் ஏற்றணும். வீட்டுல நல்லெண்ணெய் அல்லது நெய்யால் விளக்கேற்றுவது சிறப்பானது. ஆனா இந்த இரண்டையும் கலந்து விளக்கேற்றுதல் கூடாது. விளக்கு ஏற்றும் பொழுது நம்முடைய கோரிக்கை அல்லது வேண்டுதல் எதுவோ அதை மனதார பிரார்த்தனை செய்துகிட்டு விளக்கினை ஏற்றி வெளியை அறிமின், விளக்கின் முன்னே வேதனை மாறும், விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கம் விளக்கவர் தாமே என்ற மந்திரத்தை சொல்லியபடியே விளக்கேற்றுவது நல்லது. விளக்கேற்றி முடித்த பிறகு நமசிவாய திருப்பதிகம், அதோடு பஞ்சாட்சர திருப்பதிகம் என்று சிறப்பித்து கூறப்பட்டுள்ள திருநாவுக்கரசர் பெருமானால் பாடி அருளப்பட்ட 4ஆம் திருமுறை 11வது திருப்பதிகம் சொற்றுணை வேதியன் என்ற திருப்பதிகத்தில் உள்ள 8வது பாடலை பாராயணமும் செய்யணும். திருமுறை பாடல்: இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அடுத்தது தீப ஜோதி மந்திரம். deepam ஜோதி பரபிரம்மம் deepam ஜோதி ஜனார்த்தனம் தீயோமே ஹரது பாபம் deepam ஜோதி நமோஸ்துதே சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பதம் சத்ரு புத்தி விநாசாய தீப ஜோதி நமோஸ்துதே. இந்த மூன்று மந்திரங்களையும் விளக்கு ஏற்றும் பொழுதும் விளக்கு ஏற்றி முடித்த பிறகும் சொல்லிக்கிட்டு மனதார வழிபாடு செய்து வந்தாலே நாம் இறைவனிடம் முன்வைத்த கோரிக்கைகள் விரைவாக நிறைவேறும். அதோடு விளக்கு ஏற்றுவதால் கிடைக்கும் பலனும் நமக்கு பரிபூரணமாக முழுமையாக கிடைக்கும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.